கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் இந்த காலவெளியிலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பது மிகுந்த பாக்கியமாக எண்ணுகிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. மத்தேயு 24ஆம் அதிகாரம், மத்தேயு 24ஆம் அதிகாரம் 1-4 வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதிலே நான் 4வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். ஆண்டவராகிய இயேசு அவர் சீஷர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது சீஷர்கள் தேவனுடைய ஆலயத்தை காண்பித்தார்கள். இந்த ஆலயத்தை பாருங்கள், அருமையாய் இருக்கிறது, இது கட்டடத்தை பாருங்கள் என்று இயேசுவிடத்தில் அவர்கள் காண்பித்தார்கள். அன்றைக்கு தேவாலயங்கள் எல்லாம் அழகாக பல வண்ணங்களிலே பலவித கட்டுமான துறையில் இருக்கிற பயிற்சி பெற்ற பெரிய பெரிய நபர்கள் எல்லாரும் கட்டின ஆலயமாக இருந்தது, அழகுபடுத்தப்பட்டிருந்தது. அதை இயேசுவிடத்தில் காண்பித்த போது இயேசு உடனே சொல்லுகிறார், ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு உடைக்கப்படும், அகற்றப்படும். இதை கேட்டவுடனே அவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். எப்படி ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு உடைக்கப்படும் என்று. நாளடைவில் எல்லாருக்கும் தெரிய வந்தது, இந்த ஆலயம் கலவை, அதாவது சிமெண்ட்டை கொண்டு கட்டுவதற்கு முன்பதாக ஒரு கல்லுக்கு மேலாக ஒரு கல் வைப்பதற்கு இந்த ரெண்டு கல்லுக்கும் இடையில இந்த ஆலயத்தை கட்டும் பொழுது தங்க பொருட்களை, வெள்ளியை, பெரிய பெரிய வைரக் கற்களை வைத்து கட்டப்பட்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டார்கள். கேள்விப்பட்ட உடனே அப்போ இந்த ஆலயத்தில் ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் இடையில விலையுயர்ந்த பொருட்கள் இருக்கிறது என்று கேள்விப்பட்டு உடைத்தவர்கள், அந்த ஆலயத்தை உடைத்தவர்கள் ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் இடைவெளி இல்லாமல் அவர்கள் உடைத்து எடுத்து அதிலிருந்த பொருட்களை எல்லாம் எடுத்தார்களாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தைகளை அவர் சொல்லும்போது, ஒருவனும் உன்னை வஞ்சிக்காதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிரு என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லி முடித்தவுடனே அவர் ஒலிவமலைக்கு அவர் போகிறார். ஒலிவமலை அது ஜெபமலை, ஒலிவமலை அது மறுரூபமலை, மறுரூபமாக்கப்படுகிற ஒரு மலை. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து பரமேறி சென்றிருக்கிறார், திரும்பவும் இந்த பூமிக்கு வரப்போகிறார் என்பதுதான் நம்முடைய விசுவாசம். ஒரு நாள் அவர் இந்த பூமிக்கு வருவார். வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவர் மறுபடியும் இந்த பூமிக்கு வரும்போது அவர் அந்த ஒலிவமலையிலே தான் வந்து நிற்பார். அவருடைய புண்ணிய பாதங்கள் அந்த ஒலிவமலையிலே வந்து படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதாகமத்தில். ஒலிவமலை சகரியா 14ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, மலை இரண்டாக பிளக்கும், ஒலிவமலை, ஒலிவமலை இரண்டாக பிளக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒலிவமலை இயேசுவுக்கு பரிச்சயமானது. மத்தேயு 17ஆம் அதிகாரத்திலும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது ஒலிவமலை குறித்து. இப்படி வேதத்தில் அநேக காரியங்களில் இந்த ஒலிவமலை சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஆனால் சீஷர்களை பார்த்து தேவன், அதாவது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பிரியமானவர்களே, யாரெல்லாம் நம்மை வஞ்சிப்பார்கள்? சபையே, விசுவாசியே, நீ எச்சரிக்கையாயிரு, ஒருவரும் உன்னை வஞ்சியாதபடிக்கு. ரொம்ப கவனமாயிருங்க. நோவாவை குறித்து எபிரேயர் 11:7 சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தேசத்தை அழிவுக்கு நேரே தேசம் போகும்போது அவன் தன்னையும் தன் குடும்பத்தையும் ரட்சித்தான், பேழையிலே கொண்டு போய் சேர்த்தான். பேழை என்பது ஆவிக்குரிய அர்த்தம் சபை.
எந்த ஒரு தேவ பிள்ளைகளையும் எந்த விசுவாசியும் தன் குடும்பத்தை காப்பாற்றி சபை என்கிற பேழைக்குள்ளே அவன் கொண்டு வர வேண்டும். பேழைக்குள்ளே நாம் கொண்டு வரும்போது நம் குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்கிறார், பாதுகாக்கப்படுகிறார்கள் நம்முடைய விசுவாசிகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பம். அப்போ நம்முடைய வேலை என்ன? அவர்களை பாதுகாக்க வேண்டுமானால் பேழை, நோவாவை போல பேழைக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். சபை என்கிற பேழையில கொண்டு வந்து சேர்க்க கர்த்தர் உதவி செய்வாராக. யாரும் உங்களை ஏமாற்றாதபடிக்கு, அதாவது வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். வேதத்தில் அநேக ஜாக்கிரதையா இருங்க, பாதுகாப்பா இருங்க, ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு என்று ஆண்டவர் ஒரு சில காரியங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அதை உங்களுக்கு நான் இந்த காலவெளியில சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், சர்ப்பம் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. சர்ப்பம், பாம்பு, வலு சர்ப்பம் எச்சரிக்கையா இருக்கணும். அதனாலதான் நிறைய இடங்கள்ல இந்த பாம்பு மிக தந்திரமானது. ஏவாளை வஞ்சித்தது. ஏவாள் ஏமாற்றப்பட்டாள். நம்மளை ஈஸியா ஏமாற்றிவிடும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வெளிப்படுத்தல் 12:9 உலகம் அனைத்தையும் ஏமாற்றும் வலு சர்ப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சர்ப்பத்திற்கு எச்சரிக்கையா இருக்கணும். சில மனுஷர்கள் அப்படிதான், ரொம்ப நம்மள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசி நம்மள்கிட்ட எல்லாத்தையும் கறந்து ஏமாற்றி நம்மளை ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுவாங்க. சில நபர் உங்கள்கிட்ட பேசுகிற ஆள்கிட்ட நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா அவர்கள் பாம்பு காது, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம சொல்கிற வார்த்தை என்ன, காது பாம்பு காது மாதிரி இருக்குது, எங்கேயோ பேசுன உடனே அங்கேருந்து இங்கே கேட்டாங்களே, ஷே அப்படி சொல்கிறோம் பாருங்க. இந்த பாம்பு சர்ப்பம் ரொம்ப காரியங்களில் கவனமாக இருக்கும். எப்படியாவது நம்மளை கெடுத்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி சத்துருவின் பிடியில் கொண்டு போய் போடுறது தான் இந்த சர்ப்பத்தின் வேலை.
கவனமா இருக்கணும், அது ஏமாத்திரும். சர்ப்பத்துக்கு வேலை அதுதான், நம்மளை ஏமாத்துறது வேலை. பிரியமானவர்களே, சபைக்கு வரவிடாம, ஊழியத்தை பார்க்க விடாம, கர்த்தருக்கு கொடுக்க விடாம சர்ப்பம் நம்மளை வஞ்சிக்கும். அதோட வேலையே அதுதான், நம்ம ஆசீர்வாதத்தை கெடுக்கிறது. சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் நம்மளை கெடுத்து நம்முடைய வாழ்க்கையவே நாசமாக்கிரும். சர்ப்பம் நம்மளை வஞ்சிக்க நீங்க கவனமா இருங்க, வஞ்சித்தராம சர்ப்பத்திற்கு கவனமா இருங்க. அதான் பவுல் சொல்லும்போது சொல்றாரு, உங்களை சுவிசேஷத்திலிருந்து, அதாவது கர்த்தருடைய சுவிசேஷத்திலிருந்து விலகி போக பண்ணுமோ என்று நான் பயந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருபோதும் சர்ப்பத்திலே வஞ்சித்து விடாதபடிக்கு, சர்ப்பம் உங்களை வஞ்சித்தராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. ரெண்டாவது ரோமர் 7:11, பாவம் சமயம் பார்த்து உங்களை வஞ்சிக்கும். ஏவாளை சமயம் பார்த்து வஞ்சித்தது. எந்த டைம்ல ஏவாளை ஏமாத்த முடியுமோ அந்த டைம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. கரெக்டான டைம் வரும்போது ஏவாளை ஏமாற்றி அந்த கனியை புசிக்க வைத்து தானும் புசித்து தன் கணவனுக்கும் கொடுக்க அந்த பாவம் அவர்களை இழுத்து போட்டது. ரொம்ப கவனமா இருக்கணும். பாவம் நம்மளை வஞ்சித்துரும் ஈஸியா. பைபிள் சொல்லு, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வேறு ஒன்றுக்கும் வரான். அதோட வேலையே அதுதான். பாவத்துடைய வேலையே நம்மளை வாழ விடாம ஆக்குறது தான் அது வேலை. அது வஞ்சித்தராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. பிரியமானவர்களே, பாவம் எந்த ரூபத்திலே வரும், பாவம் யார் மூலியமாகவும் வரும். உங்களை ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை செய்ய வைக்கிறதுக்கு யார் மூலியமாகவும் வரும். உங்க கணவனா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம். நீங்க யார் அதிகம் நேசிக்கிறீங்களோ அவங்க மூலியமா வரலாம். ஏன்னா நீங்க சாதாரண நபர் மூலமா வந்தா நீங்க அதை செய்ய மாட்டீங்க, தூக்கி போட்டுருவீங்க. நீங்க ரொம்ப நேசிக்கிற நபர் மூலமா தான் பாவம் வரும். நீங்க யாரை அதிகம் நேசிக்கிறீங்களோ அவங்க மூலமா, அவங்க சொல்றதை தட்டவே முடியாது. அப்படிப்பட்ட ஆள் மூலமாக தான் பாவம் நம்மளை வஞ்சிக்கும். பாவம் வஞ்சித்திடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க.
பாவம் சமயம் பார்க்குமா? பாவம் அதை டைம் பார்த்து நம்மளை பிடிச்சிரும். நீங்கள் சொல்லுவீங்க, அதெல்லாம் நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் அதிலிருந்து திருந்திடுவேன், பாவத்தை எனக்கு கண்டுபிடிக்க முடியும், நான் அதெல்லாம் சரி பண்ணிடுவேன் அப்படி சொல்லுவீங்க. இல்லை, பாவம் சமயம் பார்த்து உங்கள் கழுத்தை பிடிச்சிரும். பாவம் சமயம் பார்த்து உங்கள் வாழ்க்கையை கெடுத்துரும். சமயம் பார்த்துக்கிட்டே இருக்கும். டைம் பார்த்து உங்கள் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கும். எச்சரிக்கையாக இருங்க. பைபிள் நமக்கு அதுதான் சொல்லுது. ஒருவன் பாவம் இல்லை என்று சொல்லுவானேயானால் அவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாய் இருக்கிறான். வசனம் 1 யோவானில் இருக்கிறது. தன்னைத்தானே நான் பாவமே செய்யல, நான் பரிசுத்தவான் என்று ஒருவன் சொல்லுவானேயானால் அவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறான், தன்னையே ஏமாத்துறான், அவன் அவனையே ஏமாத்துறான். நீங்க நீங்களாகவே உங்களை ஏமாத்திராதீங்க. சில காரியங்களை உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை செய்யறதற்கு காரணமே பாவம்தான். பாவத்தை நீங்க தூக்கி எறிங்க, பாவத்திலிருந்து வெளியே வாங்க, பாவத்திலிருந்து வெளியே ஓடி வாங்க, வெளியே வாங்க. எப்படி சோதோம் கொமோரா பட்டணத்திலிருந்து கர்த்தர் லோத்துவை வெளியே கொண்டு வந்தார், அதுபோல நீங்கள் பாவத்திலிருந்து வெளியே வாருங்கள். பாவம் சமயம் பார்க்கும், உங்களை பிடித்து கொண்டு போகும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மூணாவது எபேசியர் 4ஆம் அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது, முந்தின மனுஷனாகிய மோசம் போக்கும், அதாவது முந்தின மனுஷனை விட்டு விலக வேண்டும். பழைய மனுஷன், சிலர் வாயில வர்றதெல்லாம் நான் மொத மாதிரி இருந்தேன்னா நேரம் அடித்து கொண்டிருப்பேன், நான் மொத மாதிரி இருந்தேன்னா இப்போ நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் அப்படி ஆள் இப்படி ஆள், நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது, என் பழைய வாழ்க்கை தெரியாது. சிலருக்கு இதே தான் பழசை பற்றியே பேசுறது. நான் முதல்ல இப்படி இருந்தேன், நீ முதல்ல எப்படி இருந்துட்டு போ, இப்போ எதுக்கு? பைபிள் சொல்லுகுது, கிறிஸ்துவுக்குள்ளே வந்துட்டா பழையவைகள் ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. The new life, புதிய வாழ்க்கை. தேவன் விரும்புறது அதுதான். உன்ட புதிய வாழ்க்கையை தேவன் விரும்புகிறார். பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு, பழையவைகள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாமே புதிதாக கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அதாவது முந்தின மனுஷனாகிய முந்தின மனுஷன், பழைய வாழ்க்கை, பாவம் தொடரக்கூடாது. பாவம் உங்க வாழ்க்கையில திரும்ப திரும்ப வரக்கூடாது.
தயவு செய்து இந்த காரியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. முந்தின மனுஷனாகிய ஆவி, பழசையே பேசிட்டு இருக்காதீங்க, அதிலிருந்து வெளியே வாருங்கள். நாலாவது வெளிப்படுத்தல் 18:23, சூனியத்தினாலே மோசம் போகாதீங்க. சூனிய ஆவி. இன்னைக்கு எல்லாமே மந்திரம், தந்திரம், ஏவல், செய்வனை, இதில் தான் இன்னைக்கு உலகமே முங்கி கிடக்கு. ஒருத்தருக்கு விரோதமா ஒருத்தர் ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுனா செய்வனை, ஏவல், சூனியம். சூனியம் நம்முடைய வாழ்க்கையவே பாதிக்கும். நிறைய நேரங்களில் சிலர் நினைக்கிறாங்க, ஏதாவது சூனியம் பண்ணி ஒரு குடும்பத்தை நம்ம அழிச்சிடலாம் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சூனியம் திரும்ப நம்மளே அடிக்கும்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கி. உங்களுக்கும் எனக்கும் யாரும் சூனியம் பண்ண முடியாது. பை வேதத்தை தூக்கிட்டீங்கன்னா, கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டுட்டீங்கன்னா உங்களை எந்த செய்வனையும் ஏவலும் சூனியமும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிதான் பைபிள் சொல்லுகிறது, அப்படிதான் நமக்கு வேதம் சொல்லுகிறது. யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதல் இல்லை. கர்த்தர் நம்ம அவ எல்லாத்தையும் இருந்து நம்மளை விடுதலையாக்கி இருக்கிறார். சூனியத்தை நம்பாதீங்க. சில நேரங்களில் சூனியம் உங்களை பாதிக்கும். சவுல் சூனியக்காரியை தேடி போனான், பாவத்துல விழுந்தான், அழிந்து போனான், அதிலே மாண்டு போனான். கவனமா இருங்க. ஐந்தாவது 1 கொரிந்தியர் 15:3-13 சொல்லுகிறது, ஆகாத சம்பாஷணை உங்க வாழ்க்கையை நாசமாக்கிறோம், எச்சரிக்கையாயிருங்க. மோசம் போக்கும் ஆவி, இது ஒரு மோசம் போக்குற ஆவி. ஆகாத சம்பாஷணை, தேவையில்லாத வீண் பேச்சு. பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், வீண் கிளவி பேச்சு, தேவையில்லாத மனுஷர்கிட்ட பேசுறது, ஒண்ணுமே இருக்காது, உப்பு காய்க்கு புரோஜனம் இருக்காது. அவங்கள்ட்ட வளவளன்னு பேசி என்னத்தையாவது அதான் ஆணையாம் பூனையான்னு சொல்லி பாவத்தை செய்யறோம். எச்சரிக்கையாயிருங்க, கடைசி காலம், மணவாளன் வரப்போகிறார். மணவாட்டியே சபையே ஆயத்தமாகு. வீண் பேச்சு, ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுக்கும்னு பைபிள் சொல்லுகிறது. ஆகாத சம்பாஷணை, தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாம சிரிக்கிறது. சிலர் சிரிச்சு சிரிச்சே வாழ்க்கையை கெடுத்துருவாங்க. யார்த்தனாலும் பல்ல காட்டுறது.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வீணாக யார்கிட்டையும் சம்பாஷணை பண்ணாதீங்க, பேசாதீங்க. யார்கிட்டையுமே என்னென்ன என்னென்னு வச்சுக்கோங்க. அது சிஸ்டர் பிரதர் யாரா இருந்தாலும் சரி, அது ஆணோ பெண்ணோ, ஆகாத சம்பாஷணை வேண்டாம். தேவையானதை பேசுங்க, தேவையான காரியத்தை பேசுங்க. உண்மையாக உங்க குடும்பத்துக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு தேவை என்ன அதை குறித்து மட்டும் பேசுங்க. ஆகாத சம்பாஷணை உங்க வாழ்க்கையை கெடுத்து போடும் அப்படின்னு பைபிள் சொல்லுகிறது. ஆறாவது, வெளிப்படுத்தல் 2:20, யேசபேலுக்கு எச்சரிக்கையாயிருங்க. யேசபேலுடைய ஆவி விபச்சார வேசித்தன ஆவி, எச்சரிக்கையாயிருங்க. நம்ம வாழ்க்கையை கவுத்து போட்டுரும், நம்ம வாழ்க்கையை ஒன்றும் இல்லாம ஆக்கிரும். யேசபேல் கணவனாகிய ராஜா ஆகாப், அந்த ராஜா இறந்து போனான் யுத்தத்தில். இந்த யேசபேல் கணவன் இறந்தானேங்கிற துக்கத்தை, அந்த உணர்வை இருதயத்தில் கொஞ்சம் கூட இல்லாமல் அவள் கணவன் இறந்தவுடனே வீட்டுக்கு போய் தன்னை சுத்திகரித்து கொண்டு கண்ணுக்கு மையிட்டு உப்பரியின் மேலே அரண்மனையின் மாடியிலே நின்றாள். யெகூ அங்கிருந்து குதிரையில வந்த பொழுது யெகூவையும் வசப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம் என்று அவள் தீர்மானம் பண்ணி அந்த யெகூவிடத்தில் பேசும்போது, யாரங்கே அவளை தள்ளிவிடுங்கள் என்று சொன்னபோது மேலிருந்து அவளை தள்ளிவிட்டார்கள். அவள் கீழே விழுந்தாள். அவள் சரீரம் முழுவதும் சிதறி அடிக்கப்பட்டது. அவள் ரத்தம் கீழே சிந்தினது, நாய்கள் நக்கி தின்னது, செவரெல்லாம் ரத்தம். பிரியமானவர்களே, எச்சரிக்கையா இருங்க யேசபேலின் ஆவிக்கு. யேசபேல் ஒரு ஆவி, குடும்பத்தை கலைக்கும் விபச்சார வேசித்தன ஆவி அது. எச்சரிக்கையோடு இருங்கள். பிரியமானவர்களே, எதற்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டுமோ அதற்கு நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. சிம்சோனுடைய வாழ்க்கையில் அப்படித்தான் வீணான பேச்சு பேசி அவன் வாழ்க்கையை இழந்தான், பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொண்டான். எச்சரிக்கையாக இருங்கள். ஏழாவது, எசேக்கியேல் 49:16, அகந்தை மோசம் போக்கும். அகந்தை உங்களை வஞ்சிக்கும். சிலருக்கு அகந்தையா இருப்பாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க, நான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. அவங்க மூஞ்சியை சரியா இருக்காது, அகந்தையா இருப்பாங்க, திமிரார் நடந்துக்கிடுவாங்க. அதெல்லாம் உங்க வாழ்க்கையை கெடுத்துரும். ரொம்ப திமிரா நடக்காதீங்க. நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்குது, அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. ஒருத்தன் சாக போறான், அவன் ரொம்ப பெருமையா இருப்பானா, அகந்தையா இருப்பானா.
சிஸ்டர், பிரதர், பெருமை உங்க வாழ்க்கையை கெடுத்துரும். அகந்த தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். என்னைக்குமே பெருமைக்கு தேவன் எதிர்ப்பு. பெருமை ஆண்டவர் விரும்புறதே இல்லை. தயவு செய்து எல்லா பெருமை சுபாவங்களை அழிச்சிருங்க. பண விஷயத்துல, சம்பாதிக்கிற விஷயத்துல நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன் அப்படின்னு பெருமை பாராட்டக்கூடாது. பணக்காரனா இருந்தா பணத்தை குறித்து பெருமை பாராட்டாதீங்க. அழகா இருந்தா அழகை குறித்து பெருமை பாராட்டாதீங்க. நீங்க பெருமை பாராட்டுறது வேண்டெல்லாம் கிறிஸ்துவின் மகிமை நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுங்க. பைபிள் சொல்லுது, குதிரை இத்தனை நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயம் கர்த்தரால் வரும். எவ்வளவு பணம் பொருள் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் உங்களை உயர்த்துறது, உங்களை ஆசீர்வதிக்கிறது கர்த்தர் தான். அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. அகந்தை வேண்டாம். எட்டாவது ஒபதியா 1:7, உன்னோடு சமாதானமா இருக்கிறவளுக்கு எச்சரிக்கையாயிரு. உன்னோட ரொம்ப க்ளோஸா, ரொம்ப சமாதானமா, அவங்கள மாதிரி உங்களுக்கு யாரும் ஃப்ரெண்டு இருக்காது. அவங்கள மாதிரி ஒரு நண்பர் உங்கள் வாழ்க்கையில் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க உங்களை வஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. எச்சரிக்கையாயிருங்க. கொலோசியர் 2:7, நயவசனிப்பினாலே பேசுகிற ஆளு உங்களை வஞ்சிக்கும். நயவசனிப்பு ரொம்ப ஆசையா, ரொம்ப கவனம், ரொம்ப பாலிஷா பேசுவாங்க உங்கள்கிட்ட. எச்சரிக்கையா இருங்க, அவங்க உங்களை ஏமாற்ற முடியும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. தேன் ஒழுகிற மாதிரி பேசுவாங்க, இன்பமா பேசுவாங்க. எச்சரிக்கையா இருங்க. எபேசியர் 4:14 10வது காரியம், பலவித போதனைகளை அதுல கூட நீங்க மோசம் போக்க முடியும். பலவித போதனைகள். இன்னைக்கு நிறைய உபதேச கோளாறுகள் இருக்கு. சரியில்லாத உபதேசம், அங்கங்க வேற வேற உபதேசம். சில சபைகளில் சாராயம் குடிக்கலான்றாங்க. எவ்வளோ பாருங்க, பாவம் பெருகிருச்சுன்னு. பாவம் ரொம்ப பெருகிருச்சு, சபையை வஞ்சித்துட்டான் பிசாசு. எச்சரிக்கையா இருங்க, உபதேசத்துக்கு எச்சரிக்கையா இருங்க. மார்க் 13:22, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்க. அவங்க மோசம் போக்கிடுவாங்க. கள்ள தீர்க்க தரிசனம். யாராவது தீர்க்க தரிசனம் சொன்னாங்கன்னா ஓடாதீங்க. பைபிள் சொல்லுது, நீங்க தான் தீர்க்கதரிசி. உங்களை குறித்து உங்கள்கிட்டே தேவன் பேசுவார். டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ், நேருக்கு நேர பேசுவார் ஆண்டவர். இதெல்லாம் அவர் பயப்படவே மாட்டார். அதனால யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்கன்னு அப்படியே ஏங்கி அலையாதீங்க. அவங்க கூட உங்களை ஏமாற்ற முடியும் அப்படின்னு நான் சொல்ல, பைபிள் சொல்லுகிறது.
யாக்கோபு 1:22. 12வது, தன்னைத்தானே நீங்களே உங்களை வஞ்சிக்க முடியும். உங்களை நீங்களே வஞ்சிக்க முடியும். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்காம, இது ஆண்டவர் சொல்ல பிசாசு கூட சொல்லுவாம்னு சொல்லி உங்க மனசை நீங்களே கெடுக்க முடியும். எச்சரிக்கையாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. பிரியமானவர்களே, 12 காரியத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கடைசியாக ஒரே ஒரு காரியத்தை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பிரியமானவர்களே, ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. எசேக்கியேல் 13:10, சமாதானம் சமாதானம் என்று சொல்லி சிலர் உங்கள்கிட்ட வருவாங்க. எவ்வளோ தெளிவாக பைபிளில் போட்டிருக்கு பாருங்க. சிலர் சமாதானம், ஓ சமாதானமா இரு, சமாதானமா இரு, நான் இருக்கிறேன், சமாதானம், ரொம்ப பரிசுத்தமாக வருவாங்க. அவங்களுக்கு கூட நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுமா. அவங்க பேச்செல்லாம் ரொம்ப சந்தோஷமாக பேசுவாங்க, ரொம்ப ஆறுதலாக பேசுவாங்க. எச்சரிக்கையாக இருங்க. இந்த 13 காரியத்தில் எச்சரிக்கையாக இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இப்படிப்பட்ட ஆவிகளை இனம் கண்டுபிடித்து கடைசி நாட்களில் அடையாளங்களை ஆண்டவர் சொல்றாரு. இதெல்லாம் மோசம் போக்கும்பா, நீ மட்டும் ஜாக்கிரதையா இரு, என்னை பின்பற்று, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். நம்ம கண்ணை மூடி நம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த 13 காரியமும் என் வாழ்க்கையில வராதபடிக்கு என்னை நானே காத்துக்கொள்ள, என்னை நானே உமக்கு பிரியமாய் வைக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்வீராக என்று நாம் சொல்லுவோம். தேவன் நம்மோடு கூட இடைபடுவாராக. எங்கள் பரலோக தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்காக உம்முடைய வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் எங்களை ஆண்டவரே தற்காத்து கொள்ள, ஆண்டவரே பிசாசு எங்களை வஞ்சித்தராதபடிக்கு நாங்கள் ஜாக்கிரதையாயிருக்க கர்த்தர் கிருபைதான். கடைசி காலம் ஆண்டவரே நீர் வரப்போகிறீர். உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தமாக கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.